சரிங்களா ஃபுல் சேஃப்டி பண்ணியும் ஒரு சில விஷயங்களில் ஒரு சில ஷார்ட்டில் ஏதாவது கைகால் அடிப்படறதோ இல்லை வேறு எதனா ஒரு அடிப்படுறதோ இப்போது மோகன்ராஜ் எனக்கு நடந்த மாதிரி ஏதாவது ஒரு உயிர் சதம் ஏற்படுறது எங்கள் இப்போ இல்லை எங்கள் யூனியன் ஸ்டார்ட் பண்ண இந்த ஒரு அறுபது ஆண்டு காலத்துலேருந்தே இது வந்து நடந்து தான் இருக்குது எங்கள் யூனியனில் அதனால் இது முழுக்க முழுக்க நாங்கள் தெரிஞ்சு எங்களோட எங்களோட விருப்பப்பட்டு இந்த வீர வேலையன் வந்து நாங்கள் செஞ்சிகிட்டு இருக்கோன்றதை முதல்ல பத்திரிக்கையாளர்களுக்கு சொல்லிக்கிறேன் ஏன்னா ஃபைட் மாஸ்ட் வந்து ஒரு ஒரு மாதமு சின்ன மாஸ்ட்டு பெரிய மாஸ்ட்டு அப்படிலாம் கிடையாது எல்லா மாசுமே ஒரு உறுப்பினர் வந்து ஒரு ஷார்ட் பண்ணுறாருன்னா அவருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டி பண்ணி தான் நாங்கள் பண்ணுவோம் இதில் வந்து இவங்க வந்து இவ்வளோ தான் சேஃப்டி பண்ணுவாங்க இவங்க வந்து இவ்வளோ தான் சேஃப்டி தருவாங்க அப்படின்லாம் கிடையாது ஒரு ஒரு ஷார்ட்டுக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டி பண்ணி தான் பண்ணுவோன்றதை நான் கரெக்டாக இங்கே தெளிவாக பதிவு பண்ணுறேன் ஏன்னா ஒரு சில பேர் வந்து ஒரு சில தப்பான விஷயங்களை சொல்லி அது மீடியா ஃபுல்லாக போயிட்டு என்ன சேஃப்டி இல்லாமல் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து ஏற்கனவே நாங்கள் ஒருத்தர் இறந்துட்டு ரொம்ப மனசு பாதிச்சுட்ருக்கோம் அதில் இல்லாமல் வந்து மீடியாவில் வர விஷயங்கள்லாம் கேட்கும் போது அது எங்களுக்கு ரொம்ப நிஜமாக சொல்கிறோம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதனால தான் வந்து இந்த இந்த ப்ரெஸ் மீட் வச்சது காரணமே அதுதான் சரிங்களா நெக்ஸ்ட்டு திலீப் சுப்ராயன் மாஸ்டர் எவ்வளோ படங்கள் பார்த்துருப்பீங்க அவர் அவர் வந்து சேஃப்டியெலாம் நம்பர் ஒன் ஏன்னா எல்லா மாதமே இருக்காங்க எல்லா மாதமே இருக்காங்க சேஃப்டி பண்ணுறதுல இப்போ சேஃப்டியில் நம்பர் ஒன் என்னென்னா இந்த ஷார்ட்டுக்கு தான் சேஃப்டி பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது எவ்வளோ எக்ஸ்ட்ரானரி சேஃப்டி இருக்கோ எல்லா சேஃப்டியும் சேர்ந்து பண்ண இந்த ஷார்ட்டு அதில் ஒரு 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 சில இது வேணாலும் மிஸ் ஆகிடுச்சு இந்த இந்த ஒரு உயிர் சேதம் ஏற்பட்டது எங்களுக்கு ரொம்ப மன வருத்தத்தை அளிக்குது அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கேட்குற சார் உங்களுக்கு எல்லாமே தெரியும் ஃபைட்டு அப்படின்னா ஒரு ஒரு டேரெக்டர் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறாரு அப்படின்னா கம்பல்சரி அதில் வந்து ஒரு ஒரு ஆக்ஷன் பிளாக் இல்லாமல் இருக்காது கம்பல்சரி அதில் ஒரு ஆக்ஷன் பிளாக் தான் செய்யும் சரிங்களா அந்த ஆக்ஷன் பிளாக்கை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைரக்டர் ஒரு மாதம் அணுகும் போது அதில் என்னென்ன ஷார்ட்ஸ் என்னென்னன்றது நாங்கள் பிளான் பண்ணுவோம் பிளான் பண்ணி தான் பண்ணுவோம் சரிங்களா அப்போ அந்த கதைக்கு வந்து இது தேவைப்படுது இந்த ஃபைட் சீக்வன்ஸ் தேவைப்படுதுன்னா கம்பல்சரிப்பா அதுதான் ஆர்டையும் சேர்த்துப்பாங்க சரிங்களா இல்லை தேவை இல்லாமல் வந்து யாரும் அது வைக்க மாட்டாங்க தேவைன்ற பட்சத்தில் அது என்ன தேவை என்ன சேஃப்ட்டி தேவை பண்ணுவோம்

ரெண்டாவது அந்த இயக்குனர் பா ரஞ்சித் அவர்கள் வந்தாங்க யூனில் நேரடியாக வந்து அவர் இழப்புக்கு ஒரு இருபது லட்ச ரூபா காசோலை அவங்க குடும்பத்தை கொடுத்தாங்க அது மட்டும் இல்லாமல் அவங்க மோகன்ராவருடைய பையன் வந்தார் அவர் என்ன படிக்கிறாருன்னு கேட்டால் ஒரு செகண்ட் இயர் காலேஜ் படிக்கிறாரு அவங்க தங்கச்சி அதாவது மோகன்ராவருடைய ப்ளஸ் டூ படிக்கிறது உங்கள் படிக்க தேவையான அனைத்து நான் பண்ணுறோம்

எல்லாமே நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க சண்டை கலைஞர்களுக்கு ஏதாவது நிகழ்ச்சி நடத்தி அதற்கு ஏதாவது நிதி ஏதாவது ஏற்பாடு பண்ணிங்களா எதோ பண்ணியிருக்கோம் திருவிழா ஆண்டாக ஒரு நிதி ஏற்பாடுக்காகவே பண்ணியிருக்கோம் அதில் வந்து கிட்டத்தட்ட சன் டிவி தான் அந்த நிகழ்ச்சியை வந்து காண்டெக்ட் பண்ணாங்க அதில் எங்கள் ஊர் கிட்டத்தட்ட ரெண்ட ரெண்டரை கோடி ரூபாய் வந்துருக்கு அதில் வந்து நளிஞ்ச சென்ட்ரு கலெக்ஷன் தான் வந்து அதை நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கோம் அதில் வர இன்ட்ரெஸ்ட்டில் மாதம் மாதம் எல்லோருக்கும் வந்து ஒரு ஐநூறுரூவா வந்து நாங்கள் பென்ஷன் மாதிரி கொடுத்துட்ருக்கோம் எங்கள் யூனியனில் வந்து ஆறுநூற்றி இருபத்தி பேர் இருக்காங்க அதில் முதிர்ச்சியான அதாவது சர்வீஸான ஒரு முப்பது வருஷம் சர்வீஸ் ஆகிறவங்களுக்கு ஒரு ஐநூறுவா இங்கே கொடுத்துட்ருக்கோம் இது மாதிரி நிகழ்ச்சி நம்ம நடத்தலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கும் அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது அது மாதிரி நிதி வந்துன்னா இந்த மாதிரி அகாபரம் அடைகிறவங்களுக்கு ஏதாவது பண்ணலான்ற யோசனை இருக்கும் பற்றி பேசிகிட்டு இருக்கும்

ஃபைட் மாஸ்டரோட அசிஸ்டண்ட்டு அதில் யார் யார் ஒர்க் பண்ணால் அவங்களோட டீட்டெயில் வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டே போடுவோம் நாங்கள் அதில் வந்து என்ன தான் இந்த ஷார்ட் பண்ணணும் இந்த இப்போ இவர் வந்து இந்த ஷார்ட் பண்ணார் இந்த ஷார்ட் பண்ணார்ன்றது வந்து அது இப்போ இல்லை எங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே வந்து அது நாங்கள் மென்ஷன் பண்ணதில்லை பண்ண மாட்டோம் ஆனால் இதை பற்றி நாங்கள் கேட்டிருக்கோம் மிசக்கூடிய விரைவில் வந்து அதுக்கும் நாங்கள் எதுனா ஒரு வழி பண்ணோம் அதாவது ஸ்பாட்டில் இந்த மாதிரி எதனா ஒரு அகால மரம் மரணம் அடைஞ்சாங்கன்னா அவங்களோட ஃபோட்டோ வந்து போடுறாங்க நிறைய இப்போது வந்து இப்போது விடுதலை டூவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்சிடண்ட் ஒன்று நடந்தது இப்போது அதில் வந்து சுரேஷ் அண்ணனோட ஃபோட்டோலாம் போட்டாங்க ஃபைனலில் ஃபைனலெலாம் போட்டாங்க போட்டு தான் பண்ணாங்க அந்த மாதிரி ஒரு சில கம்பெனிஸ் போட்டுட்ருக்காங்க நாங்கள் அதை வலியுறுத்தி இருக்கோம் மேபி இன்னும் இந்த சொன்ன மாதிரி நாங்கள் பொதுக்குழுவில் பேசிட்டு எங்கள் கமிட்டி போட்டு அதை டிசைட் பண்ணி அதை நாங்கள் வந்து ப்ரொடியூசர் சொல்ல சொல்லி அதை நாங்கள் என்னென்றது நாங்கள் பார்த்தோம் இருந்தோம் தெரிஞ்சு <tutly> பண்ணுவோம் <tutly> <Arduino> <so substrate> <plains tive Carbonika> <alrededor revenir> ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டி எங்களுக்கு கலந்து தெரிஞ்சு பண்ணுவோம் அதில் இப்போ வரைக்கும் எங்கள் எங்கள் வந்து எங்கள் தொழிலாளிங்க எங்கள் உறுப்பினர்கள் வந்து எல்லாரும் சேஃப்டியாக பண்ணி அதிலேயும் தைச்சி தான் இருக்காங்க ஒரு சில விஷயங்கள் ஒரு சில இடத்தை பொறுத்து ஒரு சில மரணங்கள் அது தெரியாமல் அது நடக்க தான் செய்யும் ஏன்னால் ஏன்னா அது தான் நாங்கள் பண்ணுறோம்

பண்ணா எல்லாருக்கும் சின்ன படம் பெரிய படம் எல்லோருமே ஏன்னா நாங்கள் ப்ரொடியூசர் சைட் கேட்போம் அவங்க சின்ன ப்ரொடியூசர் பெரிய எல்லாம் கிடையாது எங்களுக்கு படம் படம்னா படம் தான் அதுக்கு நாங்கள் சண்ட் மேனாக ஒர்க் பண்ணோன்னா நாங்கள் சண்ட் மேனாக தான் ஒர்க் பண்ணுவோம் அதில் அந்த இந்த பார்சாலிட்டியெலாம் காட்டிட்டு நான் இவ்வளோ தான் வருவேன் எனக்கு இவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும் அதெல்லாம் இல்லை சரிங்களா அது என்னவோ அது பண்ணுவோம் அது மீறி ஒரு சில விஷயங்கள் இப்போது இப்போது இது வந்து இப்போ மட்டும் நடக்கிற இதுவில் நாங்கள் எங்கள் யூனியன் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வருஷங்கள் அது அறுபது வருஷ காலமாக இது பார்த்துருக்கோம் இப்போ கார் ஸ்டண்ட்டு பண்ணி தான் ஒருத்தருக்கு வந்து அடிப்படுதுன்னுலாம் கிடையாது இப்போ மேலேருந்து ஹைட் பாலிங் பண்ண சொல்லோ ஒருத்தர் மரணமாக இருக்கார் ஒரு ஒரு ஃபயர் பால் வர சொல்லோ ஒரு துஷ்டம் பண்ண சொல்லோ ஒரு உறுப்பினர் வந்து ஹைட்ராபாத்தில் நம்ம நம்ம யூனியன் மெம்பர் வந்து மரணமாக இருக்காது அதாவது எங்களோட வேலை அது எங்களோட தொழில் அது எங்களோட தொழில் கை உடைஞ்சாலும் கால் உடைஞ்சாலும் அடுத்த நிமிஷம் அங்கே தான் வந்து நிற்போம் ரெடியாக மாஸ்டர் தான் கேட்போம்

லைட் மேன்லேருந்து ப்ரொடக்ஷன்லேருந்து எல்லாருக்குமே அந்த படம் முடிகிறக்கும் ஒரு டேக் இன்சூரன்ஸ் போட்டு தான் இருக்காங்க அது அந்த மாதிரி பெரிய படங்கள்னு இல்லை எல்லாருமே மேக்ஸ் மோஸ்ட்லி பண்ணுறாங்க ஒரு சில படங்கள் இல்லைனாலும் அதை நாங்கள் வலுப்படுத்தி அதை பண்ண வைக்கிறோம் இப்போ எல்லாமே இன்சூரன் இப்போ இப்போ இதில் நடந்த இது கூட அவங்க வந்து இன்சூரன்ஸ் போட்டு தான் பண்ணியிருக்காங்க இப்போ அதுலேருந்து ஒரு இதுவோ நாங்கள் எங்களுக்கு பண்ணித்தரோன்னு சொல்லியிருக்காங்க அதனால் அது அது நீட்டாக போகுது பிரதர் ஆ ஆ சார் அதான் என்ன நான் என்ன ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா இந்த இன்சிடெண்ட் நடந்து எங்கள் யூனியனுக்கு தகவல் வந்த உடனே வந்து எங்கள் யூனியன் உறுப்பினர்கள் மூத்தவங்க ப்ளஸ் செயலாளர் நிர்வாகிங்க எல்லாருமே வந்து அவங்க வீட்டுக்கு போகணும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு தகவல் கஷ்டமான ஒரு மனநிலை தான் இருந்தாலும் நாங்கள் சொல்ல வேண்டிய கடமை அந்த பொறுப்பில் இருக்கோம் அதை நாங்கள் அங்கே சொல்லிவிட்டு அங்கேருந்து அவங்கள கூட்டிகிட்டு போகலான்ற ஒரு பட்சத்தில் வந்து இல்லை ஒரு நாள் டிலே ஆகும் நாங்கள் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே இங்கே வந்துட்டு எங்கள் யூனிலேருந்து ஆன் அந்த ஸ்பாட் நாங்கள் அங்கே போயிட்டோம் உடனே நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் போயிட்டு அவங்க முன்னாடியே வந்து நிஜமாக சொல்கிறேன் டேரக்டர்லேருந்து ப்ரொடியூசர்ஸ் மேனேஜர்ஸ் எல்லாருமே அந்த ஹோல் நைட்டு அவருக்கு எப்போது அடிபட்டது காலையில் நைன் நைன்டீன்க்கு அடிப்பட்டது அது அதுதான் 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 அது தான் அது தான் அது தான் அது சொல்ல வரேன் அங்கே போய் அந்த ஸ்பாட்டில் விசாரித்தேன் ஏன் உங்களுக்கு இதை சொல்ல வரேன்னா நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஆம்புலன்ஸ் இருக்கான்னு கேட்குறீங்க அதை நான் டீட்டெயிலாக சொல்லணும்ல இல்லாமல் தெரியாதல உங்களுக்கு மொட்டையாக இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போக முடியாததில்லை அப்போ என்னன்னா நான் போயிட்டு அங்கே இருக்கிற மேனேஜர்ஸ் எல்லாேருமே விசாரித்தேன் அவங்க ஃப்ரூஃப் காட்டினாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஆம்புலன்ஸ் இல்லாமல் ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற எந்த மாதமுமே ஃபைட் பண்ண மாட்டாங்க ஒரு சின்ன பட்ஜெட்டாக இருந்தாலும் ஒரு ஒரு மினி ஆம்புலன்ஸாவது வச்சு தான் பண்ணுவாங்க ஏன்னா சேஃப்டி இல்லாமல் நாங்கள் பண்ண மாட்டோம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே ஆம்புலன்ஸ் இருந்தது அவங்க அங்கேருந்து ஸ்பாட்டில் நான் ஏன்னா நான் எதுக்காக போனேன்னா நான் நான் தெரிஞ்சுக்கணும் நான் விசாரிக்கணும் எல்லாமே என்ன நடந்தது எங்கள் உறுப்பினருக்கு என்ன நடந்ததுன்ற நான் போய் அங்க தெரிஞ்சுக்கணும் அங்கே போய் விசாரிச்சது ஆம்புலன்ஸ் இருந்தது எல்லாமே கூட இருந்தது சேஃப்டி ப்ரக்காஷ் எல்லாமே இருந்தது ஒரு சில விஷயங்கள் வந்து என்னென்னா நாங்கள் சேஃப்டி பண்ணலை அது இது பண்ணலை அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க நான் அங்கே போயிட்டு நாங்கள் போய் எல்லாமே செக் பண்ணி எடுத்துகிட்டு வந்த விஷயங்கள் தான் இது என்னன்னா ஃபஸ்ட்டு வந்து இது வந்து வண்டியை வந்து பற்ற வைக்கலை பற்ற வைக்கிறதுக்காக வண்டி உள்ளே இருக்கிற சீட்டெல்லாம் பிரித்தது இது சரிங்களா செகண்ட் வந்து வண்டியை பற்ற வைக்க ஸ்டார்ட் பண்ணது இது ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு தெரியும் உள்ளே வந்து ராடு ஒரு ஒரு ராடுமே வந்து எவ்வளோ இன்ச்சு தான் இது வந்து செகண்ட் ஃப்ரெண்டில் பற்ற வைக்கிறது இந்த பாருங்க இது வந்து டாப்பில் பத்த வைக்கிறது உங்களுக்கு தெரியும் பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும் பாருங்கள் இது வந்து டாப்பில் பத்து இது வந்து ஒன்று ஒன்றுமே வந்து அஞ்சு அஞ்சு இன்ச்சு ஆக்சுவலாக இது வந்து பைப்போட இது வந்து அஞ்சு அஞ்சு அங்குலன்னு சொல்லுவாங்க எம்எம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பைப்புமே டுவெல் எம்எம் நம்மளுக்கு சேஃப்டிக்கு வந்து டென் எம்எம்மே போதும் சொல்லும் இது எல்லாமே சம்மந்தப்பட்ட திலீப் சோராயன் மாஸ்டர் நேராகவே இப்போ போய் பார்த்து எல்லாமே அவரோட இதுவில் தான் வந்து முழுக்க முழுக்க சேஃப்டிக்கு என்ன தேவையோ அதை எல்லாமே பண்ணி தான் இதை நாங்கள் வாங்கினது இதை பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள் போன பில் முத கொண்டு எல்லாமே வச்சுருக்காங்க ஆனால் ஒரு சில பேர் வந்து தப்பான ஒரு தகவலை பரப்புனது தான் எங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்காது எல்லாரையும் சொல்லலை நான் ஒரு சில மீடியாக்கள் அதனால் ஆம்புலன்ஸ் இருந்தது இவ்வளோ சேஃப்டி பண்ணியிருக்கோம் சேஃப்டி பண்ணி தான் பண்ணியிருக்கோம் சேஃப்டி பண்ணாமல் நாங்கள் எதுவுமே பண்ணல சார் எங்கள் மாஸ்டர் யாருமே சேஃப்டி பண்ணாமல் முதல்ல பண்ண மாட்டாங்க ஆமாம் சார் ஆமாம் ஆமாம் சார் நாங்கள் வந்து மினியேச்சர் வந்து நாங்கள் பண்ணுறேன்னு சொல்ல முடியாது ஏன்னா நாங்கள் இப்போ பண்ணி தான் பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ நம்ம ஹாலிவுட்டை கம்பேல் பண்ணும்போது பார்த்தோன்னா ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம இங்கே கொண்டு வர முடியும் எல்லாமே வந்து ஹாலிவுட்னா நம்ம இப்போ ஹாலிவுட் ரேஞ்சில் இருப்போம் போயிட்டுருப்போம் எங்கள் சென்டினேயும் சரி எல்லாமே சரி நம்ம சினிமா சம்பந்தப்பட்ட இண்டஸ்ட்ரியும் சரி அதை நோக்கி இப்போதான் போயிட்டு இருக்கோம் நம்ம இனி வரும் காலங்களில் முன்னேற்றம் ஆமாம் ஆமாம் இல்லை சார் பாதுகாப்பு எல்லாமே பண்ணி தான் சார் பண்ணுறோம் நாங்கள் இப்போ இவ்வளோ டீட்டெயில் காமிச்சிருந்தீங்க திருப்பி அதே கொஸ்டின் கேட்டீங்கன்னா இல்லை கொண்டு வரோம் சார் நாங்கள் பேசிட்டு இருக்கோம் இனி வரும் காலங்களில் நாங்கள் இன்னும் பேசிக்கொள்ளலாம் ஆ ஒரு விஷயம் இருக்குது சார் என்னன்னா வேலை வாய்ப்புன்னா நம்ம எல்லாமே வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க இப்போ வந்து யூனிங்ல ஆறுநூற்றி ஐம்பது பேர்கிட்ட இருக்காங்க எல்லாமே இந்த ஸ்டண்ட் தொழிலை நம்பி தான் இப்போ எல்லாமே டோட்டலாக வந்து நம்மளுக்கு சிஜியில் போகிறோம் நம்ம மினியேச்சரில் பண்ணிட்டு நம்ம கூட பண்ணிக்கலாம் அப்படின்றதெல்லாம் போகணும்னா ரெண்டு விஷயம் இருக்குது ஒன்று வேலை வாய்ப்பு நீங்கள் சொன்னது ரெண்டாவது வந்து ஒரிஜினாலிட்டின்னு ஒன்று இருக்குது சார் இப்போ நீங்களே வந்து படம் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எஸ் இது அந்த சிஜியில் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிடுவீங்க அது ரியாலிட்டியில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்

இல்ல ஓகே அப்ப ஸ்டன்ட் யூனியன் வந்து அவங்களுடைய அந்த ஹெல்த் செக் அப் இருக்கு பை இயர்லி ஒன்னு எல்லா சங்கமும் இந்த ஹெல்த் செக் இந்த மாதிரி வந்து நீங்க நீங்க வந்து ஹெல்த் செக்கப் இந்த மாதிரி ஒரு ஹார்ட் அட்டாக் வருது வரதுக்கான அந்த அறிகுறிகள் எல்லாம் இருக்கு அப்படிங்கறப்போ இருந்தும் தெரிஞ்சதா சங்கம் வந்து அவரை வேற பணியில் ஈடுபடுத்த இல்ல அப்படி இல்ல சார் இது எப்படின்னா ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்கிறது வந்து அந்த ஸ்பாட்டில் அது ஃபண்ட்ஸ் மேனுக்கு யாருக்குமே அந்த மாதிரி இது வரைக்கும் ஹார்ட் அட்டாக்லேயே இருந்ததில்லாம் நான் ஷார்ட் பண்ணியவெல்லாம் உயிரை இது பொண்ணு வந்தவர் நாங்கள் ஹார்ட் அட்டாக்ல அட்டாகில்லாம் அவ்வளோ ஆளுங்க நாங்கள் கிடையாது ஏன்னா எவ்ரிடே ப்ராக்டிஸ்லேயே இருப்போம் நாங்கள் எவ்ரிடே ப்ராக்டிஸ்லாம் பாடி வார்மிங்ல தான் இருக்கோம் ஏன் எங்கள் மூத்த உறுப்பினர் திரு திரு சிஜ் மாஸ்டர் கூட ஒரு ஒரு மீட்டிங்கில் நீங்கள் பார்த்துருந்தீங்க நாங்கள் அவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்கோம் ஃபுல் வாங்க இருக்கும் ஹோம் லோங்க இருக்கும்போது அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இது இருக்கு எங்க யூனிட்ல வந்து ஹார்ட் அட்டாக்ல ஸ்பாட்ல போயிட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது இருந்தாங்கன்னு அப்படி இல்லை ஷார்ட் பண்ணி இருந்திருக்காங்க பெரிய பெரிய ஹைட் பாலிங் பண்ணி இருந்திருக்காங்க கொஞ்சம் ஹார்ட் ஷார்ட் பண்ணி இருந்திருக்காங்கன்ற மாதிரி இருக்குமே தவிர ஹார்ட் அட்டாக் அந்த இதுலாம் அதுக்கு வாய்ப்பு இல்லை சார் நாங்க கிளியரா அதுலாம் இது பண்ணி தான் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது சார் இந்த மாதிரி இறந்தது இல்லைன்றது நீங்க ஓகே இதுவரைக்கும் வரைக்கும் யாரும் இறந்தது இல்லைன்னு ஆனா அப்படி ஒன்று நடக்கவே நடக்காதுன்னு சொல்றது வந்து ஏத்துக்க கூடிய ஒரு விஷயம் கிடையாது இல்ல ஒரு குறிப்பிட்ட எல்லாருக்குமே அது நடக்காது நீங்க சொல்றது கரெக்ட் தான் எல்லாருக்குமே அது நடக்காது அதுவும் நம்ம சொல்ல முடியாதுதான் இருந்தாலும் இது வந்து ஒரு ஆக்சிடென்ட் தான் சொல்ல முடியாது ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லுவோம் ஏன்னா அவர் ஹார்ட் அட்டாக்ல போற ஒரு கிடையாது எங்களுக்கு தெரியும் இப்பவே வாங்க போயிருக்க ஒரு அது ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு

ஆ ஆ ஆ ஆ ஒரு டூ த்ரீ லைனில் மட்டும் சொல்கிறேன் மறுபடியும் நல்லாயிருக்கும் வணக்கம் என் பேர் வந்து அசோக் குமார் டான் அசோக் சொல்லுவாங்க நான் இப்போது ஸ்டன்ட் யூனியனோட தலைவராக இருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட தலைவர் நான் தான் ஒன்றும் இல்லை எனக்கு எங்களுக்கு என்னென்னா இப்போ நாங்கள் நாங்கள் இந்த ப்ரெஸ் மீட் கூப்பிட்டது காரணமே அதுதான் என்னென்னா ஒரு சில விஷயங்கள் ஒரு சில பேரால் நியூஸில் வந்து தவறாக போகுது அது அப்படியே ஸ்பெட் ஆகுது அதெல்லாம் இல்லை முழுக்க முழுக்க இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டியோடு பண்ணது தான் எங்களோட ஒர்க்கு எங்களோட தொழில் அது அதில் இந்த மாதிரி ஊர் சேதங்கள் ஒரு சில இடம் அதாவது ரொம்ப ரேராக தான் இந்த மாதிரி நடக்கும்ன்றது வந்து நான் தெளிவாக பதிவு பண்ணிக்கிறேன் உங்ககிட்ட ஒன்று தப்பான ஒரு விஷயங்களை மீடியாவில் யாரும் இது பண்ணிக்க வேணாம் யாரெல்லாரும் என் சேர்த்து சொல்லலை ஒரு சில விஷயம் பண்ணுறவங்களுக்காக சொல்கிறேன் முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டியோட பண்ண ஒரு விஷயம் அதில் இந்த மாதிரி ஒரு இன்சிடன்ட் நடந்தது அவ்வளோதான் சார் ஆமாம் ம் ம் அதான் இல்லை இல்லை இது என்னென்னா ஆக்சுவலாக அக்ஷய்குமார் சார் வந்து பாம்பேல இருக்க ஒரு அறநூற்றம்பது பாம்பே ஃபைட்டேஸ்க்காக வந்து அது பண்ண பண்ண விஷயம் அது ஆக்சுவலாக அது நியூவாக பண்ணது கிடையாது இப்போது எஸ் எம் ராஜன் எனக்கு விஷயத்தை போட்டது பண்ணதுக்காக அது பண்ணலை அது ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் பிஃபோராகவே பண்ணது அது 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 வந்து இப்போது மீடியாவில் வரவும் இதோட ஜாயின் பண்ணி சேர்த்து போட்டது முழுக்க முழுக்க அது ரூமர் தான் சார் அவர் பண்ணது உண்மை அங்கே இங்கே ம்

அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கட்டுற கலெக்ட் பண்ணுற ப்ரீமியில் அதிகமாக கேட்டாங்க அந்த வகையில் நாங்கள் அவ்வளோ கட்ட முடியாத ஸ்டூடெண்ட் சூழ்நிலையில் அவங்க எங்களை வந்து நீங்கள் சர்க்கஸுக்கும் ஸ்டண்ட்டு கலைஞர்களுக்கும் உங்களுக்கு வந்து கொடுக்குறது இல்லை இன்சூரன்ஸ் இருந்தாலும் நீங்கள் கேட்டதுனால நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லி கொடுத்தாங்க ஸோ இது எங்களுக்கு ஒத்து வராமல் விட்டுட்டோம் மறுபடியும் சூர்யா சார் அது முன்னின்று அது பேசி நானே உங்களுக்கு வந்து ஃபைவ் லேக்ஸ் தரேன் ஃபஸ்ட்டு அப்புறம் எங்களுக்கே டூ லேக்ஸ் தரேன்னு சொல்லிட்டு அவரும் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்தாரு அது சேம் யுனை இண்டியாவில் ஸோ அதுவும் எங்களுக்கு என்ன ஆகிடுச்சுன்னா இதே காரணம் தான் மாதத்தில் எப்படி பார்த்தாலும் ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு கை அடிபடும் கால் அடிபடும் சில அசம்பவம் நடக்கும் உயிர் போவது இல்லாமல் வேறு சில சம்பவம் நடக்கும்போது நிறைய எங்களுக்கு வந்து மெடிக்கல் தேவைப்படும் அந்த மெடிக்கல் தேவைப்படும் போது நிறைய ஓவரோட ஆகுது அப்படின்னு சொல்லி அப்பயும் விட்டாங்க அதன் பிறகு நாங்கள் தயாரிப்பாளர்கிட்ட பேசும்போது நாங்கள் எல்லாேருக்கும் ஒரு ஒரு ஃபைட்டில் பத்து பேர் இருந்தாங்கன்னா ஒரு ஒரு மெம்பருக்கும் ஈச் இன்வர் ஹெட்டு வந்து டூ டூ ஃபிஃப்டி ருபீஸ் வாங்கியிருந்தோம் முதல்ல நூற்றி ஐம்பது ரூபா வாங்கியிருந்தோம் இந்த இருபத்தி மூணில் இரநூத்தம்பது ரூபா வேணும் அது எங்களுக்கு ஓரளவு கலெக்ட் ஆகுது அது கலெக்ட் ஆகும்போது நாங்களே என்ன பண்ணுறோம்னா எங்கள் சென்ட்ரு காலேஜங்களில் யாருக்காவது அடிப்பட்டால் நாங்களே சேஃப்டி பண்ணி அவங்களுக்கு ரெண்டு லட்சம் வரைக்கும் நாங்களே வந்து இன்சூரன்ஸ் இல்லாமல் செலவு பண்ணுறோம் ஸ்பாட்டில் ஃபஸ்ட் எய்டு மட்டும் அவங்க பண்ணால் போதும் நீங்கள் ஒரு ஒருத்தருக்கும் இரநூத்தம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த பணத்தில் நாங்கள் பண்ணிக்கிறோம் ஏன்னா சின்ன கம்பெனி இருக்கும் பெரிய கம்பெனி இருக்கும் எல்லாருமே இது எடுத்து பண்ண முடியாத சூழ்நிலை வந்திருக்குது அந்த ஸ்பாட்டில் அடிப்பட்டால் அவங்கள போய் நம்ம ரொம்ப கேட்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும்போது நாங்களே அந்த கேர் பண்ணி எடுத்துக்கிறோம் யூனியனே வந்து அது வந்து ஒரு ஒரு சென்ட் அடிக்கிறக்கும் அவங்களுக்கு தேவையான சென்ட் மெடிக்க மெடிக்கலை வந்து நாங்கள் கொடுத்து யூனியன் மூலியமாக கொடுத்துட்ருக்கோம் எந்தவித அதில் பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது ஏன்னா இன்சூரன்ஸோடு இது பெட்டராக தெரியுது ஏன்னா இதில் யூனியனுக்கு ஒரு நிதியும் ஆகுது அதில் ஓய்வூதியமாகவும் கொடுக்கும் அந்த அவங்கள அடிப்பட்டு வேலை செய்ய முடியாத பட்சத்தில் மூணு மாதமும் அஞ்சு மாதமும் வந்ததுனால் மாதம் மாதம் அவருக்கு உதவி தேவைப்படுறோம் அந்த அளவுக்கு நாங்கள் பண்ணுறதுனால

இது வந்து இந்த ப்ரெஸ் மீட் நாங்கள் பிளான் பண்ணது வந்து எஸ் மோகன்ராஜனை அவர் இறப்புக்கு அப்புறம் அவர் அடக்கம் பண்ண அடுத்த நாளே இந்த ப்ரெஸ் மீட்டை நாங்கள் கொடுக்கணுன்னு நாங்கள் கமிட்டியும் போட்டு அதில் ஒரு தீர்மானமும் எடுத்து வச்சுருக்கோம் கமிட்டி போடணும்னு சொல்லிவிட்டு இந்த இந்த மாதிரி ப்ரெஸ் மீட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆனால் எங்களுக்கு என்ன டைம் தேவைப்பட்டதுன்னா நம்ம வெறும் ப்ரெஸ்மேட் வச்சு இது மட்டும் இல்லை ஒரு சில நல்ல விஷயங்கள் யார் யார் பண்ணுறாங்க அது மூலியமாக அவரோட குடும்பத்துக்கு ஏதாவது போய் சேருமா அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் நாங்கள் இந்த ப்ரெஸ்மேட்டை இன்றைக்கி வச்சுருக்கோம் இது வந்து ஆக்சுவலாக வந்து இது அவர் கொடுக்கணும் அவர் வந்து சொல்லணும் அப்படிலாம் இல்லை அவர் பாட்டு வந்தாங்க அழகாக யூனும் இல்லை அவங்க ஃபேமிலிக்கு என்ன தேவையோ டுவெண்ட்டி லேக்ஸ் கொடுத்தாங்க திலீப் சுப்ராயன் மாஸ்டர் ஃபிஃப்டின் லேக்ஸ் கொடுத்தாங்க சிம்பு சார் ஒன் லேக் கொடுத்தாங்க அனலரசர் மாஸ்டர் வந்து ஒன் லேக் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி அவர் இருந்திருந்தால் அவர் அவர் அவரோட குடும்பத்துக்கு எதாவது போய் சேரணும் அப்படின்ற ஒரு கணத்துக்காக தான் இல்லை சார் அவங்க இருக்காங்க சார் இருக்காங்க எங்ககிட்ட கான்டக்டில் தான் ஆர்யா சார் மட்டும் இல்லை நிறைய முன்னணி ஹீரோக்கள் எல்லாருமே வந்து ப்ரொடியூசர்ஸ்லேருந்து நிறைய ப்ரொடியூசர்ஸும் பேசிகிட்டு இருக்காங்க நிறைய டைரக்டர்ஸும் இருக்காங்க எல்லாமே வந்து அவரோட அந்த இது முடிஞ்ச உடனே எல்லோரும் மீட் பண்ணி அவங்க குடும்பத்துக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க சார் கண்டிப்பாக பண்ணுவாங்க சார் இல்லை இல்லை அது முழுக்க முழுக்க இது சார் நாங்கள் ஆல்ரெடி பிளான் பண்ணாது எங்களுக்கு அந்த மாதிரி அழுத்தம்லாம் வராது சார் முதல்ல Thank you thank you sir thank, thank, you, sir, thank sir, you sir thank you